Good morning viewers, welcome to Andal Tailoring Institute. நீ பாருங்கள், 32 சைஸ் அளவு உள்ள ப்ளவுஸை வந்து ஃபஸ்ட்டு வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 1ல் வந்து கட்டிங் மெத்தட் பார்த்தீங்க. இப்போ வந்து தைக்கிற மெத்தட் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ண பீஸை வந்து ஒரிஜினல் பீஸோட வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த 1/4 இன்ச் தையல் போடுங்க. நெக்கு மட்டும் 1/4 இன்ச் போட்டு திருப்பிக்கலாம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துருங்க. உங்கள் கட்டிங் கொடுத்துட்டு 1 இன்ச்சு கேப்பில் இதை கட் பண்ணுங்கள். கட் பண்ணிட்டு இதை அப்படியே உள் பக்கமாக திருப்பி படிமானம் போட்ட பிறகு இந்த சுற்றிலும் காலின் தையல் போட்டுருங்க. உள்ளே பஃப் வரக்கூடாது, பஃப் வராமல் அழகாக காலின் தையல் போட்டுருங்க. போட்டு இந்த சைடில் எக்ஸெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த தையல் அடையாளம் மார்க் பண்ணிடுங்க. இதேமாதிரி கட் பண்ணி எடுத்த பிறகு இது என்ன ஷேப்போ அந்த ஷேப்பில் கொஞ்சம் தையல் போட்டிங்கன்னா கரெக்டாக இந்த பக்கம் இப்படி வந்துடும்.
தையல் போட்டுருங்க. போட்ட பிறகு கொஞ்சம் இப்படி கட்டிங் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப் அழகாக வரும், சுருக்கம் வராது உள்ளார. ஷேப் இந்த மாதிரி அழகாக உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் டாட் வந்து பார்த்தீங்கன்னா இது சென்டர் முடிச்சிங்கன்னா இங்கேருந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஒரு 2 இன்ச்சு டாட் சார்ஜ். அதுக்கப்புறம் கப்பு தானே நிற்கும், அழகாக நிற்கும் கப்பு. அதுக்கப்புறம் பட்டி வந்து நம்ம வந்து 36 மாடலில் பட்டி மெத்தட் சொல்லியிருக்கேன், அதை பார்த்துக்குங்க. இப்போ வந்து ஒரு ஒரிஜினல் மேலே வந்து ஒரு லைனிங் பீஸ் வச்சு சைடு எக்ஸஸாக இருந்தால் அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து ஒரிஜினல் வச்சிடணும், அதுக்கீழே லைனிங் வைக்கணும். வச்சுட்டு 2-3 பீஸும் சேர்த்து அரை இன்ச்சு தையல் போடணும். போட்ட பிறகு இது வந்து ஒரு இன்ச்சு கேப்பில் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷேப் அழகாக வரும், சுருக்கம் வராது. நல்லா டைட் பண்ணி 1/4 இன்ச்சில் ஒரு படிமன் தையல் போடுங்க. அதுக்கப்புறமா ரெண்டு ஒன்றா பதிய வச்சிடலாம். இந்த லென்த் எவ்வளோ இருக்கோ அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் கட் பண்ணி எடுக்கலாம். 10 இன்ச்சு இருக்குது, 10க்கு 2.5 இன்ச்சு ஒரு பீஸ் கட் பண்ணிங்க. இது மேல் பக்கம் வச்சு அரை இன்ச்சு தையல் போடுங்க.
இதை டைரெக்டாக வந்து சின்ன ஒரு மடிப்பு மடிச்சுட்டு இதுக்கு அப்படியே மொத்தமாக உள்ளார திருப்புங்க. உள்ளார திருப்பி இங்கே ஒரு படிமந்தல் போட்டுருங்க. ரெண்டு முடிச்சாச்சு. ரெண்டும் செக் பண்ணிங்க, கரெக்டாக செக் பண்ணிங்க, கரெக்டாக இருக்குது. இப்போ இது எவ்வளோ இருக்கும், இதை வந்து கொக்கிப்படி ஐப்படி ரெடி பண்ணணும். இப்போ 6 இருக்குன்னா 1 இன்ச் எக்ஸ்ட்ரா 7.5. 7.5க்கு வந்து 2 இன்ச்சில் பீஸ் கட் பண்ணுங்கள். கொக்கிப்பட்டி வந்து ரெட்டையாக மடிச்சுட்டு மேலே நம்ம கழுத்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதில் மேலே எக்ஸ்ட்ரா விடுங்க, கீழே எக்ஸ்ட்ரா விடுங்க. விட்டுட்டு இதை மேலே அப்படி மடிச்சுக்கணும், 1/4 இன்ச்சு இப்படி மடிச்சுக்கணும். கீழே ரொம்ப அதிகமாக இருந்தால் ஒரு 1/2 இன்ச்சு விட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்து கீழே மடிச்சுக்குங்க. இப்போது இதை வந்து இப்படி கட் குத்திங்கன்னா ஈஸியாக திரும்பும். அப்புறம் இது டைட் பண்ணி இது மேலே ஒரு படிமத்தல் போடுங்க. படிமம் போட்ட பிறகு டோட்டலாக உள்ளார திருப்பணும். இந்த லைனிங் மொத்தம் உள்ளார வந்துடணும், வெளியில் தெரியக்கூடாது. போட்டு எட்ஜ் லைன் போட்டுருங்க. இது ஓகே. அதுக்கப்புறமா டோட்டலாக இந்த தையல் இருக்குங்களா, கரெக்டாக இந்த தையல் மேலே வச்சு ஒரு தையல் போட்டுருங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து ஒரு காலேருந்து தள்ளி ஒரு தையல் போட்டுருங்க. அந்த தையல் வந்து ஐ கட்டுறதுக்கு அடையாளம்.
இப்போ இது ஐப்பட்டி, இது கொக்கி பட்டி, ரெண்டும் கரெக்டாக வந்துடுச்சு. அதுக்கப்புறம் பேக்கு. இப்போ பேக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி இங்கே கட்டிங் பண்ணிக்கோங்களேன், அந்த அர்க்கட்டு கரெக்டாக அந்த அர்க்கட்டை செட்டிங் பண்ணுங்க. இது பாருங்கள், எல்லாத்தையும் கரெக்டாக வந்து நிற்கும். அப்போ நமக்கு வந்து முன்ன பின்ன எதுவும் கரெக்டாக வராது. கரெக்டாக உங்களுக்கு சுருக்கமெல்லாம் அழகாக வந்துடும். இப்போ கரெக்டாக வந்து கால் இன்ச்சு கால் இன்ச்சு தையல் போடுங்க. போட்ட பிறகு இந்த இருக்க எக்ஸ்ட்ரா பீஸ் கட் பண்ணி எடுத்துடணும். அதுக்கப்புறம் கம்பல்சரி இந்த கார்னர் கட் பண்ணணும். கட் பண்ணால் தான் அந்த பால் ஷேப் வரும். கம்பல்சரி ரெண்டு ரெண்டு இடம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு இன்ச்சு கேப்பில் இது கட் பண்ணிடுங்க. கட் பண்ண நல்லது. கட்டிங் வந்து கிராஸாக தான் பண்ணணும். அதுக்கப்புறமா இது டோட்டலாக உள்ளார திருப்பி படிமந்தல் போட்டுருங்க. அது வந்து பா வந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளே வந்து திருப்பி உள்ளே அந்த லைனிங் வந்து ஒரிஜினலாக பதிச்சிடுங்க. கால் இன்ச்சில் கால் இன்ச் தான் போடணும். பெருசாக போட்டால் வெளியில் தெரியும், வெளியில் தெரியக்கூடாது. உள்ளே வந்து சுருக்கம் வராமல் அழகாக டைட் பண்ணி அடிமந்தல் போட்டுருங்க. போட்ட பிறகு சைடில் இருக்கிற எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டி எவ்வளோ லென்த்துன்னு பார்க்கணும்.
இந்த லென்த்து இது எவ்வளோ இருக்கும், இதுக்கு வந்து 22.5 23 எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து 2.5 இன்ச் பீஸ் கட் பண்ணி இதுக்கு மேல் பட்டு திருப்பிக்கலாம். இந்த லென்த்து 2.5 இன்ச்சு 2.5 இன்ச் அகலம். இந்த லென்த்துக்கு ஏற்ற மாதிரி இதை எடுத்துருக்கோம். இதை வந்து ஃபஸ்ட்டு ரெட்டையாக மடிச்சுட்டு ஒரு தையல் போட்டுருங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு இன்ச்சு கேப்பில் இப்படி கட் பண்ணணும். கட் பண்ணி இது மேலே படிமந்தல் போடணும். இந்த பிசிலாம் இந்த பக்கம் தான் வரணும். டைட் பண்ணி படிமந்தல் போடுங்க.
பரிமாணம் போட்ட பிறகு இந்த டோட்டலாக உள் பக்கம் திருப்பணும்.
படிமானம் போட்ட பிறகு இது டோட்டலாக உள் பக்கமாக திருப்பணும். இப்படி உள் பக்கம் திருப்ப சொல்ல இந்த லைனிங் வந்து வெளியே தெரியக்கூடாது, இப்படி தான் வரணும். ஷோல்டர் சென்டர் மடிச்சிங்கன்னா இது ஷோல்டர் சென்டர் மடிச்சிங்கன்னா இது சென்டர் வரும். அவங்க அளவு ப்ளவுஸில் எவ்வளோ வித்து எவ்வளோ லென்த்துக்குன்னு பார்த்து டாட் பிடிக்கணும். அரை இன்ச்சுக்கு எவ்வளோ லென்த்துக்கு பாருங்கள், 4 இன்ச். அரை இன்ச்சுக்கு 4 இன்ச் கிராஸாக டாட் பிடிச்சிடணும். ரெண்டு ஷோல்டர் ஒன்றா வச்சு 1/2 இன்ச் தையல் போடணும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கைக்கு வந்து நெட்டு வைக்க போகிறோம். பஃப் வச்சு நெட்டு வச்சு கீழே வந்து பார்டர் வைக்க போகிறோம். இதில் எப்படி நெட்டு விட்டு கட் பண்ணிங்க பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி இது நார்மல் கை, இது இந்த நார்மல் கையை வந்து இங்கே வச்சுக்கிட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ பஃப் வேணுமோ அதுக்கேற்ற பஃப் எக்ஸ்ட்ரா பஃப் எவ்வளோ வேணுமோ நான் என்ன பண்ணேன்னா ஒரு 7.5 8 இன்ச்சு வைக்கிறேன். 7 இன்ச்சு வைக்கிறேன்னா 7 இன்ச்சு வச்சா நிறைய பஃப் வரும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு நான் எக்ஸ்ட்ரா வெட்டிக்கிறேன். இந்த ஷேப்க்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது என்ன பஃப் வைக்கிறேன் பாருங்கள். 4 இன்ச்சு கேப் விட்டுறேன். கேப் விட்டுட்டு அங்கேருந்து பஃப் ஸ்டார்ட் பண்ணுறேன். அதுமாரி முடிக்க சொல்ல ஒரு 4 இன்ச்சு கேப்பில் முடிச்சிடுங்க. 4 inch okay. இதே மாதிரி இந்த பாட் தூக்கி அதில் ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ நெட்டில் ஃபில் வச்சு பாட் ஏற்றாச்சு. இப்போ இந்த பார்டருக்கு வந்து இந்த பிசரை கவர் பண்ணதுக்கோசம் லைனிங் தர போகிறோம். இது எவ்வளோ இருக்கோ இந்த அகலத்துக்கு லைனிங் எடுத்துருக்கோம். எடுத்துக்கிட்டு இந்த மேல் பக்கம் வந்து 1/4 இன்ச்சு ஒரு தையல் போடணும். போட்ட பிறகு இப்படி கட் பண்ணுங்கள். கட் பண்ணிட்டு திருப்பி படிமந்தல் போடுங்க. படிமந்தல் போட சொல்ல இந்த பிசில் இந்த பக்கம் தான் வரணும்.
படிமான் போட்டு உள்ளே திருப்பிட்டு இதை பதிய வைங்க. நல்லா இழுத்து உள்ளே வந்து பஃப் இல்லாமல் இந்த பக்கம் சொல்ல இந்த பிசுறு உள்ளார போயிடும். இது அழகாக இழுத்து இது படிமான் போடுங்க. போடாச்சுன்னா கை இப்படி வந்துடும். ஏற்றலாம். இதே மாதிரி இன்னும் கை பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், இப்போ கை ஜாயின் பண்ண போகிறோம். இது கரெக்டாக இந்த சென்டர் இருக்குல்ல, சென்டருக்கு சென்டரை வச்சு ஒரு பின்னு குத்திடுங்க. பின்னு குத்திட்டிங்கன்னா நம்ம எப்பவும் போல் இது நல்லப்ப நல்லப்ப ஒன்றா வச்சுட்டு ரெண்டு ஒன்றா வச்சுட்டு 1/2 இன்ச்சுக்கு தையல் போடுங்க. இது வரைக்கும் ஒரு 4 இன்ச் வரைக்கும் நம்ம ஆல்ரெடி இங்கே கொஞ்சம் அந்த 4 இன்ச்சு தையல் போட்டோங்க. தையல் போட்டு மீதி வந்து அழகாக பஃப் ஃபில் வைக்கணும், சின்ன சின்னதாக ஃபில் வைக்கணும்.
டபுள் தையல் போட்டுருங்க. இப்போது நம்ம கையெல்லாம் தைச்சாச்சு. உள்ளே வந்து இந்த பிசுறு இருக்குல்ல, இந்த பிசுறு கவர் பண்ணுறதுக்கோசரம் என்ன பண்ணால் எம்மிங் மெத்தட் நம்ம 1 இன்ச் பீஸ் கட் பண்ணி ரெட்டாக தையல் போட்டு நல்லா மேல் பக்கம் வச்சு தையல் போட்டு அப்படியே திருப்பி அடிச்சிடலாம். அடிச்சிட்டோம்னா உள்ள இருக்கிற பிசெல்லாம் கவர் ஆகிடும். அதாவது பீஸ் ரெடி பண்ணியாச்சு. ரெண்டு பண்ணி இதை மடிச்சு தையல் போட்டுவிடுங்க. மேல் பக்கம் வச்சு பைப்பிங் மாதிரி பண்ணியாச்சு. அப்படியே திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து பிசுறு தெரியாது, பிசுறு தெரியாமல் இருக்கும். இதுமாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும். நீங்கள் ஓவர்லாக் பண்ண தேவையில்ல. இதே பைப்பிங்குமே கொடுத்துட்டா உள்ளே இருக்கும். இதேமாதிரி அந்த கை பண்ணிடுறோம். ஃபைனலாக வந்து அந்த இப்போ ஜாயின் பண்ண போகிறோம். எப்படி ஜாயின் பண்ணால் கை கை ஆம்கோல் ஆம்கோல் கொக்கிப்பட்டி கொக்கிப்பட்டி அந்த அளவு வச்சு நம்ம ஜாயின் பண்ண வேண்டியது தான். இந்த ஜாயின் பண்ண தெளிவாக வந்து 36 ப்ளவுஸில் போட்டிருக்கேன், அதை பார்த்துங்க. இன்னும் தையல் போட்ட பிறகு எக்ஸ்ட்ரா 3 தையல் போட்டு எக்ஸ்ட்ராங்கெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. இதுமாதிரி நீங்களும் தைச்சு பாருங்கள். ஏன்னா டவுட்னா கேளுங்க, சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம். வணக்கம். இதுதான் இந்த நெட்டனுடைய 3/4 கை. இதுமாதிரி நீங்களும் தைச்சு பாருங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. டவுட்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம்.